வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்த நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். புதன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கணவன் மனைவி வந்து ஏன்னா வெளியூர் போகிற மாதிரி பிளானும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. புதிய பார்ட்னர்ஷிப் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், குடும்பத்துக்கு நல்ல குதூகலம், சந்தோஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள், ஹாப்பினஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஜெல்லு ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பட்டு என்ன ஒரே விஷயம்னா அது பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு நூறுரூபான்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபா அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. வேலையில் வந்து ஏதாவது தேடாவிடமாக பேசுகிறது, அசிங்கமாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோட் ஆகிடுவோம். ஸோ அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா வந்து அந்த செவ்வாயும் சனியும் வந்து ஒரு பார்வையில் இருக்கும்போது அந்த எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள் விஷயங்கள். ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்குது. ஸோ குழந்தைகள் வந்து நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வது, இல்லை அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அது வந்து ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஏழில் வந்து பார்த்திங்கன்னா குரு. ஏழாம் அதிபதி குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ இருந்தாலும் அது சுப செலவுகளாக நம்ம மாற்றிக்கணுங்க. எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் டென்ஷன்ஸ்லாம் இருக்கலாம். சில நேரம் வந்து அப்பாக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கு, சில நேரம் வந்து வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான விஷயங்கள் வந்து கொஞ்சம் செலவு பண்ணுறது, கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், பிரயாணங்களும் மற்றபடி வந்து கொஞ்சம் செலவுல ஏற்படலாம். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனாலும் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுதே, ஐயோ நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்களேங்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நம்ம பேசும்போது கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி வந்தாங்க இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள்.
மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் மூன்றாம் அதிபதியாக வந்து ஏழு இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி ஸோ ரெண்டில் செவ்வாய் இருக்குது. ஸோ அது ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தியில் வந்து செவ்வாய் இரண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கேவலமாக பேசுவோம். பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி லாபம் இருக்குமானால் லாபம்லாம் இருக்கும். சண்டை சச்சரவு கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. அது மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக வந்து ராகு தசாபுத்தினா ராகு பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து சிறப்பான பயணங்கள் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு. சில பேர் வந்து வெளி மாநிலங்கள், கொஞ்சம் வெளியூர்லாம் அதிகமாக ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். மற்றபடி வந்து அப்பாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி வந்து இதனால் லக்னமாக வந்து குரு தசாபதினா குரு வந்து ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்துங்க. மற்றபடி மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி ஒன்பது ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கு உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களும் சின்ன சின்ன சலனங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்துருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் வந்து ஏழில் இருக்காருங்க. ஸோ நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள், சொத்துக்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கான அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் புதன். மற்றபடி மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது நாளில் இருக்கும்போது நிறைய வண்டி வாகனம் ரிப்பேர் ப ரிப்பேர் பண்ணுறது, பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது, ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் சுக்கிரன் வந்து ஒன்பதில் இருக்காருங்க. ஸோ உங்கள் ஐந்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான யோகங்கள்லாம் கண்டிப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கும். ஒரு பிரார்த்தனை அவசியமானது. ஆறு இரணை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த திதி, நட்சத்திரம், கிழமை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏன் இதை மெயினாக சொல்கிறேன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த மூணு விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும். ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதி திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் மூதாதையர் சம்மந்தமான விஷயங்கள், பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க. ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா ஸோ மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விளக்கு போடுறது, இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம மு பழைய, அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும். ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும், உங்கள் பையனுக்கு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஜெனட்டிக்காக வரும். ஸோ அது வந்து கிளியராகிறதுக்கு நம்ம அந்த அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள், அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற கிளியர் பண்ணுறதுக்குலாம் வந்து திதி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணும். ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், சிறப்பான பலன்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் அன்னன்னைக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொடுக்கணும். திதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூதாதை அந்த தி அந்த பர்டிகுலர் திதி அன்றைக்கி அந்த தெய்வத்தை அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும்போது அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த நட்சத்திர கிழமை, அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், அதாவது அன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா. கரண்ட்டில் வந்து எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, இது சால்வ் ஆனால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழமை. ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு இது வரும். ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருப்போம், இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம். ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர், நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அடுத்த கட்டத்துக்கு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் மனதார வந்து எப்போதுமே சொல்கிறதான் ஒரு பிரார்த்தனை, தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றமான பிரார்த்தனை அவசியம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.